ரெகுலராகவே வாடா ஸ்ரீதரு. எனக்கு கோவம் வந்துடும்டா தம்பி, நான் சொல்லிவிட்டேன். அப்புறம் ஏன் என்னை பேச வைக்காத, ஒழுங்கா ஓடி போயிடாதான்னு சொல்லிட்டேன். எதுக்கு கால் பண்ணல? எதுக்குடா கால் பண்ண சொல்ற? சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கால் பண்றேன் சொல்லு, எதுக்கு கால் பண்ண? நீங்க சுவத்துல சண்டை போடலாம், புடவை கட்டக்கூடாதா? நகைச்சுவை. சரிங்க மேடம், போயிட்டு வரேன், நாளைக்கு பார்க்கலாம். ஓகே சுப்பு, பாய் பாய் சுப்பு. போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, காலையில வேலைக்கு போகணும்னா போய் தூங்குங்க, போங்க சுப்பு. சொல்லுடா. நான் அப்பதான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இவங்களுக்கெல்லாம் தோசையை ஊற்றி கொடுத்துட்டு நான் அப்பதான் தோசை ஊற்றி உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தேன். நீ எப்போ சாப்பிட்றேன்னு எனக்கு எப்படி தெரியும்? அதான் சொன்னானே கிஷோர் எல்லாம், கிஷோர் சாப்பிட்டான்னு சொன்னானா இல்லையா? கிஷோருக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அப்புறம் மாமாவுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட உட்காந்தேன். தோசை ஊற்றிட்டு லாஸ்ட்டாக உட்காந்தேன். நீ அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ஃபோன் பண்ணுற. சீரியல் வேற சின்சியராக ஓடிக்கிட்டு இருந்துச்சு வேற. விஜய் டிவியில் ஒன்பது மணி சீரியல் வேற சின்சியராக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஐம்பது தோசைலாம் இல்லைடா, மூணு தோசை ஊற்றுனா அதுலேயே மாமாட்ட ஒரு தோசை கொடுத்து நான் ரெண்டு தான் சாப்பிட்டேன். ஐம்பது தோசைலாம் ஊற்றி என்னால் நின்றுட்டு ஊற்ற முடியாது அவ்வளோ தூரம்லாம். ஐம்பது தோசை சாப்பிட்றவங்க எங்கள் வீட்டில் யார் இருக்கா? நாங்கள் மூணு பேர். கிஷோர் ரெண்டு தோசை சாப்பிட்டான். மரியாதை சூப்பர் மேடம், நன்றி. ஓகே சுப்பு, பாய் பாய் சுப்பு, போய் தூங்குங்க, போங்க போங்க. நாளைக்கு லைவுக்கு வாங்க, ஓகேவா? நீ ஐம்பது திம்பேன்னு நினைச்ச, இல்லைடா நான் நூறு திம்பேன். அப்படியே மூஞ்சி மேலே குத்திடுவேன். வேற சாமி மாலை போட்டிருக்க வேற. Sorry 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 sorry. நீ வேற ஐயப்பனுக்கு வேற மாலை போட்டிருக்க. சாமியெல்லாம் இப்படி பேசக்கூடாது, கிண்டலாக பேசக்கூடாது, சொல்லிவிட்டேன். கிண்டலாக பேசக்கூடாது சாமியெல்லாம்.
பாருங்க சங்கரன் எவ்வளோ கொழுப்பு பாருங்க. ஸ்பேனர் எதுக்கு எடுத்தான்னு கால் பண்ணுனேன், நேத்தே சொல்லிட்டேன்டாப்பா. உனக்கு பிரின்சஸ் அண்ணாவுக்கு, சங்கரன் ப்ரோவுக்கு, நரி தம்பிக்கு நாலு பேத்துக்கு ஸ்பேனர் எடுத்தாச்சு. மாமாவுக்கு மட்டும் தான் ஸ்பேனர் இருக்குது. ஒன் வீக் கழிச்சு கொடுக்குறேன் சரியா? கொஞ்சம் இரு, பார்த்துட்டு சொல்கிறேன். A T F official hi sister, hi hi bro, வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சு ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? லைவ்ல வேற சொன்னால் அப்புறம் தனியாக வேற சொல்லணுமா ஃபோன் பண்ணி வேற ஏன் ஸ்பேனர் எடுத்துன்னு? ஹோட்டலில் சுடுற தோசை எல்லாமே நமக்கு தான், அதை சொல்லுங்க சங்கரன் ப்ரோ. லைக் போட்டேன் சிஸ்டர், நன்றி நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிட்லீங்களா? டைம் ஆயிடுச்சு ஆட்டுக்கு ப்ரோ. வீட்டே ப்ரோ. அண்ணா ச அண்ணா வாட்சிங் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அண்ணா வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க சைலண்டா. சாப்பிட போறேன். ஓகே ஓகே ப்ரோ, சாப்பிட்டு வாங்க. நீங்க மட்டும்தான் லைவ் வந்தவரை முடிக்க விடுறீங்களா? முடிச்சு விடுறீங்களா? ஐயோ நீங்க என்ன சொல்றீங்க? நான் தூங்க போறேன்னு சொன்னீங்க, அதான் போய் தூங்குங்கன்னு சொன்னேன். போய் தூங்கி ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு மளிகை கடைக்கு வேலைக்கு போகணும்ல, போங்க. இட்லி மாவுல தோசை சுட்டு சாப்பிட்டேன். அப்புறம் எல்லாம் எந்த மாவுல தோசை சுடுவாங்க? மற்றவங்க எல்லாம்.